அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நாளைய தினம் வரக்கூடிய அந்த திருவோண விரதம், சனிக்கிழமையுடன் வரக்கூடிய திருவோண விரதம் மிக மிக சிறப்பு. திருவோணம் பெருமாளுக்கு மிக மிக உகந்த ஒரு நட்சத்திரம். பெருமாளுக்கு உகந்த கிழமை என்றால் அது சனிக்கிழமை. மேலும் பெருமாளுக்கு மிக மிக முக்கியமான சிறப்பான இரண்டு விரதங்கள் என்றால் அது ஏகாதசி விரதம், மற்றொன்று திருவோண விரதம். மாதம் மாதம் வரக்கூடிய அந்த ஸ்ரவண விரதம். ஏகாதசி விரதம் என்பது மாதத்திற்கு இருமுறை. சுக்லபக்ஷம் அதாவது வளர்பிறை ஏகாதசி விரதம், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசி விரதம். இந்த திருவோண விரதம் என்பது மாதம் மாதம் ஒரு முறை மட்டுமே, அந்த திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மட்டும்தான் வரக்கூடியது இந்த திருவோண விரதம். இந்த முறை சனிக்கிழமையுடன் கூடிய திருவோண விரதம் இரட்டிப்பு சிறப்புகளுடன் கூடிய ஒரு மிக சிறப்பான நாள். இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்வதும், மாலையில் ஆலயங்களுக்கு செல்லும்போது அங்குள்ள ஹயக்ரீவர் சன்னிதானத்தில் ஹயக்ரீவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. குழந்தைகள், மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க, நல்ல ஞானம் வளர்வதற்கும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க, குறிப்பாக ஞாபக சக்தி என்பது அதிகரிக்க, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு திருவோண நட்சத்திர நாளன்று அவசியம் அருகிலுள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று அங்குள்ள ஹயக்ரீவர் சன்னிதானத்தில் ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு செய்வது, ஹயக்ரீவரை வழிபாடு செய்யும்போது அவசியம் சொல்ல வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த ஹயக்ரீவர் மூல மந்திரம் ஓம் Gnanananda Mayam தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. அதிசக்தி வாய்ந்த இந்த ஹயக்ரீவர் மூல மந்திரத்தை இந்த திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் சொல்லி ஹயக்ரீவரை வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதோடு நல்ல ஞானம் என்பது உண்டாகும். இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி தினமுமே இந்த ஸ்லோகத்தை கல்வி பயிலும் குழந்தைகள், மாணவர்கள் அவசியம் இந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது நிச்சயமாக அவர்களுடைய ஞாபக சக்தி என்பது அதிகரிக்கும், நல்ல ஞானம் என்பது உண்டாகும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.